தர்பூசணி அண்ணா வாங்கண்ணா, தர்பூசணிண்ணா தர்பூசணி ஒரு பீஸ் பத்து ரூபா தான்.
ஒரு பீஸ் எவ்வளோண்ணா?
இந்தாங்க சாப்பிடுங்க, வெயிலுக்கு நல்லாயிருக்கும்.
எப்போ சாப்பிடாத நிறுத்துப்பா.
ஏன் சார் ஏன் சாப்பிட வேணாங்கிறீங்க?
இப்போ வர தர்பூசணி எல்லாம் ஊசி போட்டு மக்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ
அதனால வந்து மக்கள் சாப்பிட்டு ரொம்ப பாதிப்படைகிறாங்கப்பா. அதனால வந்து ஒரு முறை நாங்கள் செக் பண்ணிடுறோம்.
சார், பத்து வருஷமாக விவசாயம் பண்ணுறேன். இதெல்லாம் நானே என் காட்டில் விளைய வச்ச காய்கள். மக்கள் வந்து ரெகுலராக வந்து சாப்பிடக்கூடிய இடம் தான். நான் எதுக்கு சார் இதில் ஊசி போட போகிறேன்?
இதெல்லாம் நீ பேசக்கூடாதுப்பா. மக்களே, தர்பூசணி சாப்பிட போனீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒயிட் எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பழத்தில் வந்து நீங்கள் ஒட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரெட் கலரில் தெரிஞ்சதுன்னா ரசாயனம் கலந்துருக்காங்கன்னு அர்த்தம். இதே நார்மலாக ரெட் கலர் ஒட்டலினா ரசாயனம் கலக்கலன்னு அர்த்தம். அப்போ இதில் வந்து ரசாயனம் கலந்துருக்கீங்க, கெமிக்கல் கலந்துருக்கீங்கப்பா.
சார் அப்படிலாம் இல்லை சார், பழங்கள்ல வித்தியாசமான பழங்கள்லாம் இருக்குது சார். ஒவ்வொரு பழம்லாம் ரொம்ப கலராக இருக்கும். இதை போய் காரணம் சொன்னால் எப்படி சார்? ஏன் சார் இவ்வளோ பேசுகிறீங்களே? குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்லேருந்து, பால்லேருந்து, ஐஸ்கிரீம்லேருந்து, சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து எவ்வளவோ கெமிக்கல் கலக்கிறாங்க. மக்கள் எவ்வளவோ பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் ஏன் சார் மக்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ கடையை க்ளோஸ் பண்ணிடு, ஓகேவா? மூடிடு. இந்த கடைக்கு வந்து சீலும் வச்சிருங்க.
சீல் வைக்கிறீங்களா சார்?
பழத்தை தூக்குங்க, வாங்க போய் செக் பண்ணலாம்.
சார் சார் சார்,
பாப்பா போகலாம்.
அண்ணா உண்மையுமே ஊசி போட்டிருக்கேண்ணா, பயமாக இருக்குண்ணா.
அவனுங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லைடா. எதை சொன்னாலும் நம்புற மக்கள் இருக்க வரைக்கும் அவனுங்க எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பானுங்க. இங்க வா, இயற்கையில் என்னென்ன பொருளெல்லாம் மக்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் கிடைக்க விடாமல் பண்ணுறது தான் இந்த பிளானு.
அப்படியாண்ணா?
அதனால் அவன் அதை சொல்கிறான், இவன் இதை சொல்கிறான்னு நம்பாதீங்க. கடைக்கு போங்க, தர்பூசணி பழம் சாப்பிடுங்க. ரோட்டு ஓரமாக போட்டிருக்க கூழ் கடையில் போய் கம்மங்கூழ் குடிங்க, கரும்பு ஜூஸ் குடிங்க, மோர் கடையில் போய் மோர் குடிங்க. இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. அவங்கள வாழ வைங்க.
சரிண்ணா சரிண்ணா.
விவசாயத்தை வாழ வைக்கணும், புரியுதா? அவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் நம்பக்கூடாது.
ம் சரிண்ணா சரிண்ணா.
சாப்பிடுங்க.
அண்ணா ஊசி போடலல்ல?
டேய், வரவன்லாம் இதையே கேட்டு மன உளைச்சல் பண்ணுறானுங்களே.